வர்றவங்க அவங்களே சொல்கிறாங்க இது இந்த சீரியலில் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரியுது அது சீரியலில் வந்திருக்குன்னு சொல்லி. எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். எலாஸ்டிக் மாடல் இந்த மாதிரி வரும். எக்ஸல் சைஸு, ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவாங்க, பத்திக் மாடலு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. த்ரீ எக்ஸ்எல்ல இருக்குது. இது நல்லா பெருசாக இருக்கும். இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, த்ரீ எக்ஸ்எல் இருக்குது. நைட்டிங்கிற மாதிரியே தெரியாது. இந்த பாருங்கள், இது அது இந்த வேலைப்பாடு இருக்கிறனால இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரும் இந்த ஐட்டம். இது இந்த மாதிரி பப்பு கை, இங்கே ஸ்மோக்கிங், இங்கே ஸ்மோக்கிங், பேக்கில் பின்னாடி கட்டிக்கிறது வரும். கீழே வந்து பெருள் வச்சிரும். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை நைட்டி, கப்தான் நைட்டி. இது ஆல்ரெடி இதெல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க, ஆனாலும் இன்றைக்கி நிறையா போயிட்டு இருக்குது. இது பாருங்கள், ஸ்மோக்கிங், அதாவது டபுள் சைடு ஸ்மோக்கிங் சொல்லுவாங்க இதுக்கு பேர். முன்னாடி பின்னாடி இது பாருங்கள், ஃப்ளெக்சிபிள் நல்லா இருக்கும். ஃபீடிங் இருக்கிறதே தெரியாது. ஜிப்லாம் ரொம்ப இன்விசிபிள், தெரியாத அளவுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. கீழே இந்த மாதிரி அம்பர்லா லாங்காக இருக்கும், சென்டரில் பெல்ட் வந்துடும். காட்டன் குவாலிட்டிலையும் அதே பட்டன் ஒர்க்கு, பைப்பிங் ஒர்க் வச்சு டூ கே ஜென்ரேஷன் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் போடுறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹை வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவா. நம்ம கடை பேர் Sivasakthi cut piece centre. இது எங்கே இருக்குன்னா நம்ம மதுரையில் விளக்குத்தூணில், விளக்குத்தூண் தான் ஜவுளி கடை பஜாரு. அதில் வந்து ரவுண்டானம், அந்த ரவுண்டானம்ங்கிறது ஒரு காமராஜர் இருக்கும். காமராஜர் பின்னாடி கூட லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோடு தான் மஹால் வடம்பிக்கை தெரு. உள்ளே நுழைஞ்சினா லெஃப்ட் சைட்லேயே ஒரு பத்தாவது கடை தான் நம்ம கடை. நம்ம கடையில் வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பார்க்குறோம். நைட்டி வந்து நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதனால் எல்லா ரேட்டு வந்து எவ்வளோக்குள்ள சீப்பாக இருக்குமோ சீப்பாக கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட blouse piece, readymade blouse piece, inskirt, lungi, துண்டு, டவலு, போர்வை, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது ஹோல்சேலில். சின்ன சின்ன வியாபாரிகள் அழகாக வியாபாரம் பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து குவான்டிட்டிங்கிறது ஒரு மினிமம் ஒரு பத்து பீஸ் ஒரு ரகத்துக்கு எடுத்தால் போதும், தாராளமாக ஹோல்சேல் ரேட் எடுத்துக்கலாம். ரீட்டெயிலுங்கிறப்ப கொஞ்சம் கூட ரேட்டு கொஞ்சம் கூட தான் வரும். இதில் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மெயின் ஸ்பெஷல் என்னென்னா Celebrity நைட்டிஸ் ஃபுல்லாக இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, நிறைய ஃபேன்சி இருக்கும். பார்க்க நைட்டி மாதிரியே தெரியாது. இன்றைக்குள்ள latest frock model, design model, ஒன்று ஒன்றுக்கும் த்ரீ ஃபோர்த் மாடல் நைட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட நைட்டி இருக்குது. ஒவ்வொரு நைட்டியும் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்கு போவோம். ம் இப்போ நம்ம நைட்டி சொந்தமாக தயார் பண்ணுற நைட்டி துணியும் நம்மகிட்ட இருக்குது. நைட்டி மெட்டீரியலாகவும் இருக்குது, இந்த மாதிரி இருக்கும். நைட்டி மெட்டீரியல் வந்து எண்பது ரூபாலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கில் இருக்குது. அதாவது எல் சைஸ்னால் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கூட வரும். ஆனால் எண்பது ரூபாய்க்குலேருந்து நைட்டி மெட்டீரியல் இருக்குது. அது வந்து பாலிஸ்டர் தான். இப்போ இது பார்க்குறது வந்து காட்டன். காட்டனுங்கிறது நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது இந்த ரேஞ்சில் போயிடும். பாலிஸ்டருங்கிறது விலை கம்மியிலேருந்து போகும். இதுக்கு அடுத்து ஆ நைட்டி காமிக்கிறேன். இது நைட்டி, இது விலை கம்மி நைட்டி, எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஆரம்பிக்கும். எலாஸ்டிக் மாடல் இந்த மாதிரி வரும். எக்ஸல் சைஸு. இதுக்கடுத்து டபுள் எக்ஸல் இருக்குது. இதிலேயே வந்து ஒன்று நான் காமிக்கிறேன். இது மாதிரி நான் முதல் சொன்ன மாதிரி தான் பத்து பத்து பீஸ் வரும். இந்த மாதிரி பத்து பீஸ் எடுத்தால் தாராளமாக ஹோல்சேல் ரேட்டில் ஒரு பண்டல் கூட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருவோம். இதுலேயே வந்து இந்த மாதிரி அடுத்து பைப்பிங் மாடல், பைப்பிங் மாடலில் ஜிப்பு இருக்குது, டைட்டானிக் இருக்குது, நெக் மாடல் இருக்குது, காலர் மாடல் இருக்குது. நாலு மாடலும் ஒரே ரேட்டு தான். இது வந்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங். எக்ஸ்எல் இதுலேயே டபுள் எக்ஸ்எல் இருக்குது, நூற்றி பத்து ரூபாலேருந்து டபுள் எக்ஸ்எல். இது எல்லாமே பாலிஸ்ட் ஐட்டம். இது எல்லாமே நான் இப்போ நான் சொல்கிறது வந்து ரேஞ்ச் எல்லாமே நூறுரூவா நூற்றி பத்து ரூபாங்கிறது பாலிஸ்ட் மிக்ஸ் ஐட்டம் தான். காட்டன் வராது. காட்டனுங்கிறப்ப நான் அடுத்து ஒன்று ஒன்று காமிக்கிறேன். நிறையா இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த மாடல் மாடல் வரும். முதல் காமிச்ச ஜிப்பு மாடல், இந்த மாதிரி collar model, Titanic model, neck model எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று ஒன்று காமிக்கிறேன். இது cotton item. X L double X L நூற்றி நாற்பதுலேருந்து ஆரம்பிக்கும். இதுலேருந்து இதில் நிறைய டிசைன்ஸு ஏகப்பட்டது இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா இருக்குது. நிறைய ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடல் இருக்குது. இது நெக்கு மாடல். காட்டன்லேயே விலை கூடின ஐட்டம் காட்டனும் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் வரும். ஆனால் பத்து பீஸ் எடுக்கணும். பத்து பீஸுங்கிறது ரெண்டு பண்டல். இதே மாதிரி டைட்டானிக் எடுத்துக்கலாம், ஜிப்பு மாடல் எடுத்துக்கலாம். ரெண்டு இதில் அஞ்சு பீஸ், இதில் அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். மினிமம் பத்து பீஸ் தான், அவ்வளோதான் நம்ம கணக்கு தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் இதெல்லாம் ஹெவி ரேஞ்சு, அடுத்த ரேஞ்சு இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் எல்லாமே இப்போ நான் காமிச்சது வியாபாரிகளுக்கு. வியாபாரிக்குள்ள தகுந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு பனியன் கிளாத் நைட்டியும் நம்மகிட்ட இருக்குது. இது பனியன் கிளாத் நைட்டி நம்மகிட்ட எல்லா குவாலிட்டிலையுமே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ரகம் மட்டும் இல்லாமல் பாலிஸ்டர் காட்டன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பனியன் கிளாத்து, அடுத்து ஸ்பன் இருக்குது, தூபியான் கிளாத் இருக்குது, அல்ஃபைன் அல்ஃபைன் குவாலிட்டி இருக்குது. எல்லா குவாலிட்டிலையுமே நைட்டி இருக்குது. இது ஸ்பன் நைட்டி துணியெல்லாம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். எந்த எத்தனை இது ஆனாலும் சரி தான், ஒன்றும் ஆகாது, சுருங்காது, சாயம் போகாது, எந்த இதுவுமே ஆகாது. இதெல்லாம் அவ்வளோ எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே உழைக்கும். இது டபுள் எக்ஸ்எல். ஏன் ஹைட்டு பாருங்கள், நல்லா தாராளமாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். இது டபுள் எக்ஸ்எல் சைஸு. சைஸ் இந்த மாதிரி ரேட்டு அப்படியே கொஞ்சம் முன்ன பின்ன வந்துக்கிட்டு இருக்கும். இது தூபியான் குவாலிட்டி, நூற்றம்பது ரூபா தான் தூபியான் நைட்டி. இதெல்லாம் ஒரு பத்து பீஸ் எடுத்தால் போதும், ஹோல்சேல் ரேட்டில் அழகாக கொடுத்துருவோம். இது மாதிரி நிறைய நெக்கு மாடல் இதெல்லாம் நிறையா இருக்குது. இதுக்கு அடுத்து இது பத்திக் மாடல், ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவாங்க, பத்திக் மாடலு. இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. இதெல்லாமே யாழ் ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு தாராளமாக நல்லபடியாக எடுத்து வியாபாரம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பிரில் டைப் நைட்டி இப்போ நிறைய கேட்குறாங்க. முன்னாடி வந்து இருந்துச்சு, ரெண்டாவது இப்போ யாரும் கூட சென்டரில் கொஞ்சம் கேட்காம இருந்துச்சு. இப்போ ரிப்பீட் நிறைய பேர் பிரில் வச்சு கேட்குறாங்க. டபுள் பிரில் நைட்டி நம்மகிட்ட இருக்குது. இது பத்திக், டபுள் சைடு பத்திக், இந்த மாதிரி நைட்டி இருக்குது. த்ரீ எக்ஸ்எல்ல இருக்குது. இது நல்லா பெருசாக இருக்கும். இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, த்ரீ எக்ஸ்எல் இருக்குது. சைஸு நம்மளோட சைஸும் அதே மாதிரி எல்லா சைஸுமே இருக்குது. ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரையுமே நம்மக்கிட்ட சைஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு இந்த வியாபாரிகளுக்கு இரநூறு இரநூத்தி பத்து இந்த ரேஞ்சில் தான் வரும். இது கம்மியாக வரும். இப்போ நான் அடுத்து வந்து காமிக்கிறது Celebrity நைட்டி. எல்லாமே ஃபேன்சி ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தோன்னே நீங்களே சொல்லுவீங்க நைட்டிங்கிற மாதிரியே தெரியாது. இந்த பாருங்கள், இது அது இந்த வேலைப்பாடு இருக்கிறனால இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரும் இந்த ஐட்டம். இது இந்த மாதிரி பப்பு கை, இங்கே ஸ்மோக்கிங், இங்கே ஸ்மோக்கிங், பேக்கில் பின்னாடி கட்டிக்கிறது வரும். கீழே வந்து பிரில் வச்சிரும். இந்த மாதிரி அம்பர்லா ஸ்டைலில் இருக்கும். இதை பார்க்கும்போது அவங்க ஒரு லாங் கவுன் போட்டு போகிற மாதிரி ஃபீலிங் ஆகும் தவிர நைட்டி மாதிரியே தெரியாது அந்தளவுக்கு. இது ஒரு மாடல். ஏன்னா இந்த வேலைப்பாடில் இந்த மாதிரி கொடுத்து எல்லாம் பண்ணும்போது அதில் ஒரு நைட்டி தைக்கிறவங்களுக்கு அதில் பத்து நைட்டி ஈஸியாக தைச்சிருவாங்க. இதில் ஒரு நைட்டி ரெண்டு நைட்டி தான் தைக்க வேண்டியிருக்கும். அப்புறம் கூலியும் ஜாஸ்தி ஆகும். அந்த ரீசன் இப்படி தான். ஏன்னா மெட்டீரியல் வந்து நல்லா தான் இருக்கும், எல்லாமே ஒரே மெட்டீரியல் தான். அந்த வேலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் கூட வரும். ரேட்டெல்லாம் இதுலேருந்து ஐம்பது ரூபா கூட வரும். இப்போ இந்த மாதிரி வரும். இது வந்து அம்பர்லா நைட்டி. கீழே பாருங்கள் எவ்வளோ நல்லா இதாக இருக்கும். இங்கே இருக்கும் பேக் பெல்ட் வந்துடும், ஃப்ரண்ட் பேக். இது இந்த அம்பர்லாலே three fourth hand, three fourth hand வச்சு இங்கே சென்டரில் ஃபிளிப்பு வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுலேயுமே வரும். ஃபிளிப்பு முக்கா கை இல்லாமையும் இருக்குது, முக்கா கை உள்ளதும் இருக்குது. இதுலேயும் பேக் பெல்ட் வந்துடும். துணி எல்லாமே சூப்பராக இருக்கும். ரேஞ்சு தான் கொஞ்சம் கூட வருமே தவிர மற்றபடி குவாலிட்டி இதெல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும். டிசைன்ஸும் ரொம்ப லேட்டஸ்ட்டு டிசைன்ஸு. பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு எடுத்துருவோம். அது இந்த தீபாவளி வரப்போது, அதனால் எல்லாமே ஃபேன்சி தான் நிறைய விரும்புகிறாங்க, நிறைய இதாகும். இது பட்டர்ஃப்ளை நைட்டி, கப்தான் நைட்டி. இது ஆல்ரெடி இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இன்றைக்கி நிறையா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கை வச்சு சொன்னோம்னா இதில் வந்து ரெண்டு குவாலிட்டி இருக்குது, மூணு குவாலிட்டியில் வரும். இது காட்டன். அதே இதே மாடல் சேம் மாடல் பனியன் கிளாத்லேயும் இருக்குது. இதுதான் இது வந்து இரநூத்தம்பது இரநூத்தி நாற்பது இந்த மாதிரி தான். எல்லாமே ஹோல்சேல் மினிமம் பத்து பீஸ் இருக்கும். இந்த மாதிரி சென்டரில் பட்டர்ஃப்ளை வச்சு இது பனியன் கிளாத்து. எம்ப்ராய்டு நைட்டி இருக்குது. எம்ப்ராய்டு நைட்டில் த்ரீ ஃபோர்த் ஹை. இது பிளைனில் எம்ப்ராய்டு வரும். பிளைன் எல்லாமே டிசைன்லையும் எம்ப்ராய்டு இருக்குது. சைஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். த்ரீ ஃபோர்த் ஹண்டில் Celebrity நைட்டி பார்க்க வந்து இது வந்து இது மாதிரியே தெரியாது. இதுக்கு அடுத்து பாருங்கள், இது அதை விட சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நிறைய போகுது. ஸ்மோக்கிங் நைட்டி. இது சிங்கிள் சைடு ஸ்மோக்கிங். இந்த மாதிரி வந்து இழுத்துக்கும், டாப் மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு டா இதை போட்டோம்னா டாப் போட்ட மாதிரி இருக்கும். பத்திக் மாடலில் ஃப்ரண்ட் பேக்கு, ஃப்ரண்ட்டில் ஒரு டிசைன், பேக்கில் ஒரு டிசைன் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். லேட்டஸ்ட்டு டிசைன் தான் இதெல்லாம். அதே மாதிரி நைட்டில் இந்த gown type nighty three fourth முக்கா கால் வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். கீழே பிரில் வச்சுருக்கோம், முக்கா காலுக்கு இருக்கும். இதுவும் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் ஆகிற நைட்டி. இதில் வந்து பப்பு கை வரும், கையில் வந்து பேக் பெல்ட் வந்துடும். இந்த மாதிரி மாடல் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக மாடல். அடுத்து பட்டர்ஃப்ளை பெல் ஸ்லீவ் நைட்டி. இது இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரெண்டிங்காக இன்னும் போயிட்டு இருக்க ஐட்டம் தான் அது, என்னன்னைக்கும் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி டபுள் பெல் ஸ்லீவ் வரும், ரெண்டு கை, பேக் பெல்ட்டு, கீழே அம்பர்லாம். எல்லாத்துக்குமே சைடு பாக்கெட் வந்துடும்.
அது வந்து பனியன் கிளாத்தில் காமிச்சேன். அதே பெல் ஸ்லீவில் வந்து அம்பர்லா ஸ்டைலில் இது ஸ்பன் குவாலிட்டி. இதுக்கடுத்து அல்ஃபைன் குவாலிட்டிலையும் இருக்குது. இந்த மாதிரி வரும். இதுக்கு அந்த பேக் பெல்ட் வந்துடும். இது ஒரு மாடல். அதே மாடலு இது துணி வந்து அல்ஃபைன் குவாலிட்டியில். எல்லா குவாலிட்டிலையும் நம்மகிட்ட நைட்டி இருக்குது. இன்றைக்கி வர புதுசு புதுசாக எந்த துணி வருதோ அந்த துணியில் எல்லா துணியிலுமே நம்மக்கிட்ட இது டாப்பில் போகிற அத்தனை துணியிலுமே இதுலேயும் வரும். நைட்டியும் இருக்குது. இந்த மாதிரி back belt, double belt sleeve இது. அடுத்து வந்து இது ஸ்பாஞ்ச் வச்சு இது ஒரு மாடல், ஃபேன்சி மாடல். இது மாதிரி டைப்பில் நிறைய இதில் டபுள் ஸ்மோக்கிங், ப்ரில்லு இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஏகப்பட்ட நைட்டிகள் இருக்குது, மாடல்ஸ் நிறைய இருக்குது. அது நேரில் வந்து பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா இதில் வீடியோவில் நம்ம ரொம்ப காமிச்சோம்னா எல்லாமே லாங் வீடியோ ஆகிடும். கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட டிசைன் தான் எடுத்து காமிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு ஸ்டைல் நைட்டி, இதுவும் நல்லாயிருக்கும். இதுக்கடுத்து எம்ப்ராய்டிங், எம்ப்ராய்டிங் நைட்டி இப்போ நிறைய கேட்குறாங்க, ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது லாங் எம்ப்ராய்டு, அடுத்து பாக்ஸ் எம்ப்ராய்டு, அதையும் காமிக்கிறேன். இது லாங் எம்ப்ராய்டு. இதில் ஜிப்பு வச்ச மாடலும் இருக்குது, ஜிப்பு இல்லாத மாடலும் இருக்குது, ரெண்டு மாடலுமே இருக்குது. இது ஒரு டைப் எம்ப்ராய்டு, இது பாக்ஸ் எம்ப்ராய்டிங். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எம்ப்ராய்டிங் இருக்கும், கண்ணாடி வச்சுருக்கோம், மிரர் ஒர்க்கோட சூப்பராக இருக்கும் பார்க்க. இதுவும் நிறைய இப்போ ட்ரெண்டிங் ஆகிற நைட்டி தான். எல்லாமே பார்க்க பார்க்க அவ்வளோ லுக்காக இருக்கும், டிசைன்ஸும் நிறைய இருக்கும். இப்போ நான் காமிக்கிறது இருக்கிறதுலே டாப்பாக பயங்கர ஃபாஸ்ட்டாக டிமாண்டிங்காக போகிற ஐட்டம் இந்த ஐட்டம். இது பாருங்கள், ஸ்மோக்கிங், அதாவது டபுள் சைடு ஸ்மோக்கிங் சொல்லுவாங்க இதுக்கு பேர். முன்னாடி பின்னாடி இது பாருங்கள், ஃப்ளெக்சிபிள் நல்லா இருக்கும். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி டிசைன் வச்சு பெயிண்டிங் பேடிங் வச்சு ஜிகுனா வச்சு வந்திருக்கும். இது ஒரு சைடு, பேக்கில் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே டிசைன் இந்த மாதிரி டைப்பு. இதெல்லாம் இப்போ நிறைய ட்ரெண்டிங் ஆகிற நைட்டி. இதெல்லாம் முந்நூறுரூவாய்க்கு ரேஞ்சு மேலே வரும். ஏன்னா அந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்கு, இந்த வேறுபாடு துணிகள் இது எல்லாம்னால அதனால் கொஞ்சம் கூட வரும். அதே இதில் வந்து வேறு மெட்டீரியல், அதாவது முத காமிச்சு அது வந்து காட்டன் மெட்டீரியல், இது ஸ்பன் மெட்டீரியல். அதில் இது நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி வரும். நிறைய த்ரீ எக்ஸல் போகிற வரைக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டு இந்த பாருங்கள், பார்க்கணும் கரெக்டாக இருக்கும், அவ்வளோ லுக்காக இருக்கும் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே சேர்த்து. இதுக்கடுத்து நம்மக்கிட்ட ஷால் நைட்டியும் இருக்குது. சேம் கலர் சேம் பிரிண்டரில் ஷால் நைட்டி. ஷால் நைட்டில் வந்து X L, double X L, three X L, three fourth ஹேண்ட்லேயும் three XL எல்லாமே இருக்கும். சேம் பிரிண்டர் இந்த மாதிரி இருக்கும். ஷாலு இந்த மாதிரி. இது வந்து ஷாலும் பியூர் காட்டன் தான். நைட்டி மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். இருக்கலே ஹெவி குவாலிட்டியில் இருக்குது. இதுக்கடுத்து இது வந்து தூபியான் குவாலிட்டியில் ஹெவி ஐட்டம். சாதாலையும் இருக்குது. இது வந்து அல்ஃபைன் குவாலிட்டி. அல்ஃபைனில் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் இருக்குல்ல, பெருசு. நல்லா ஃப்ரீயாக இது பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிறப்ப நல்லா அகலமாக இருக்கிறதுக்கு இந்த நைட்டி இருக்குது. இதே இதில் விலை கம்மி குவாலிட்டிலையும் இருக்குது.
நம்மகிட்ட எத்தனை
ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. அதுக்கடுத்து வந்து இது ஹவுஸ் கோட், இந்த மாதிரி ரெண்டு பீஸாக வரும். இது அவுட் சைடு கோட் மாதிரி போட்டு கட்டிக்கிறது. இது இன்னர் பீஸ், இது இன்னர் பீஸ் போட்டு வர்றது. மேக்ஸிமம் பேர் நான் காமிச்ச மாடல் எல்லாமே சீரியலில் நிறையா போட்டிருக்காங்க, ஏகப்பட்டது. நம்ம சாரி சாரி எந்த சீரியலும் கரெக்டாக சொல்ல தெரியாது, ஏன்னா நான் சீரியல் பார்க்காதனால. ஆனால் வர்றவங்க அவங்களே சொல்கிறாங்க இது இந்த சீரியலில் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரியுது அது சீரியலில் வந்திருக்குன்னு சொல்லி. இந்த இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளாத்தும் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டு பேக் ஒன்று இருக்கும். இது அல்ஃபைன் குவாலிட்டி. இதில் இதை தவிர ஃபீடிங் நைட்டி எப்போவுமே ஜென்ரலாக சாதா உள்ள ஃபீடிங் நைட்டி இருக்குது. இந்த மாதிரி சைடு ஜிப்பு வச்சது இருக்குது, சைடு ஜிப்பு வச்சதும் இருக்குது. இதிலே வந்து அம்பர்லா நைட்டி ஃபீடிங் நைட்டியும் இருக்குது. அம்பர்லா மாடலை பார்க்க உங்களுக்கு அந்த அம்பர்லா போட்டிருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் ஃபீடிங் இருக்கிறது தெரியாது. ஜிப்புலாம் ரொம்ப இன்விசிபிள், தெரியாத அளவுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. கீழே இந்த மாதிரி அம்பர்லா லாங்காக இருக்கும், சென்டரில் பெல்ட் வந்துடும், பேக் பெல்ட் போட்டு வந்துடும். அதே மாதிரி இதுக்கு அடுத்து நைட்டியில் இந்த மாதிரி ஃபுல் ஓப்பன் நைட்டி நம்மகிட்ட இருக்குது. மேலேருந்து கீழே வரையும் பட்டன்ஸ் வரும், ஃபுல் ஓப்பன் உள்ளது. இதுலேயும் size X L, double X L, three X L மூணு சைஸ்லையுமே இருக்குது. சைஸ் வந்து எல்லாத்துலேயுமே எல்லா சைஸுமே நம்ம கொடுத்துருவோம். இதை தவிர நம்ம காமிக்கிறது வந்து இப்போ நைட் ட்ரெஸ்ஸும். நைட் ட்ரெஸ் வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து, அதாவது நாலு வயசுலேருந்து போடுற அளவுக்கு பெரிய ஆள் வரையும் எல்லாமே இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. பனியன் கிளாத் இது லைக்ரா அந்த ஃபோர் வே பனியன் கிளாத் இருக்குது, அந்த குவாலிட்டியில் சேர்ந்தது. இது வந்து டா டிஷர்ட்டு, ரவுண்ட் நெக்கு, இது பேண்ட்டு, நைட் ட்ரெஸ் போகிற மாதிரி இந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட் உள்ளதும் இருக்குது. இதுவும் நான் இப்போ காமிக்கிறது வந்து ஒன்று ஒன்று தான் காமிக்கிறேன். இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் எல்லாருக்குமே இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் பெரியவங்களுக்கு போடுறது. இது டாப்பு டாப்பு பேண்ட் இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட் வரும். இந்த ஸ்டைல்லையும் இருக்குது. முத காமிச்சது ரவுண்ட் நெக் டிஷர்ட் காமிச்சேன். இது பட்டியாலா பேண்ட் வச்சு இந்த மாதிரி இது வந்துடும். இதுக்கு அடுத்து காலர் நெக் உள்ளதும் நம்மகிட்ட இருக்குது. இது சின்னவங்களுக்கு காமிக்கிறேன், இதில் பெரியவங்களுக்கு இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரியலேருந்து இந்த மேலேருந்து கீழே வரையுமே காலர் பட்டன் ஸ்டைல் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒர்க் வச்சு பேண்ட் இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாமே பனியன் கிளாத்து. இது நம்ம முதல் காமிச்சது இது. அதே மாதிரி காட்டன்லேயும் வேணாலும் இந்த மாதிரி இருக்குது. இது காட்டன் குவாலிட்டி. காட்டன் குவாலிட்டிலையும் அதே பட்டன் ஒர்க்கு, பைப்பிங் ஒர்க் வச்சு இது பண்ணி இதெல்லாம் இப்போ D gents two K generation ஃபுல்லாக இந்த மாதிரி தான் போடுறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட நைட்டி எடுத்தாவே நைட்டியே நீங்கள் டூ கே ஜென்ரேஷன் விரும்பி போடுற அளவுக்கு நல்ல லேட்டஸ்ட்டு டிசைன் வச்சுருக்கோம். இது டாப்போட பேண்ட்டு. இப்போ ப்ளவுஸ் பீஸ் காமிக்கிறோம். இது ப்ளவுஸ் பீஸில் வந்து லைனிங் ப்ளவுஸு எண்பது பதினெட்டு பதினெட்டு ரூபா, ஒரு மீட்ரு இருபத்தி மூணு ரூபா. இது இந்த மாதிரி ஐம்பது பீஸ் பேக்கிங் வரும். ப்ளவுஸ் பீஸை பொறுத்தவரைக்கும் எல்லாமே ஐம்பது பீஸ் பேக்கிங் தான். டிசைன் மட்டும் இருபத்தஞ்சி பீஸ் பேக்கிங் வரும். ஒரு மீட்டருக்கு எண்பது இருக்குது. இது ஸ்டார்டிங். இது தவிர ஃபுல் பீஸ் வேணாலும் ஃபுல் பீஸும் இருக்குது. இது வந்து ரெண்டு சார்ட்டு, ஏ சார்ட்டு பி சார்ட்டுன்னு சொல்லி நூறு கலர் வரையும் இருக்கும். அதே மாதிரி இது ப்ளவுஸ் பீஸ்.
ப்ளவுஸ் பீஸில் எண்பது பாயிண்டில் இருபத்தி நாலு ரூபா வரும். ஒரு மீட்ரு முப்பது ரூபாலேருந்து ஆரம்பம். இது வந்து பத்து பீஸ் பேக்கிங் இந்த மாதிரி இருக்கும். பத்து பத்து பீஸ் எடுத்துக்கலாம். நூறு கலர் சார்ட்டு இதுலேயும் இருக்குது. எண்பது ஒரு மீட்ரு ரெண்டுமே இருக்குது. இருபத்தி நாலு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. இதுக்கடுத்து இந்த கலம்கரி டிசைன் ப்ளவுஸு இந்த மாதிரி வரும். இது ஒரு மீட்ரு ஐம்பது ரூபா. இதிலே விளக்கு ஒன்று ஐட்டமும் இருக்குது, ரெண்டு ஐட்டமும் இருக்குது. இது டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நிறைய மாறி கலர் வரும். ஃபுல்லாக டார்க் கலர் சைடு தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே நிறைய இப்போ லேட்டஸ்ட்டு டிசைன் தகுந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் வாயில் ப்ளவுஸில் வந்து ஜம் ஜம் பேர். இது வந்து இது வந்து எண்பது பாயிண்ட் இருக்குது. எண்பது பாயிண்ட் முப்பத்தஞ்சு ரூபா. அதுலேருந்து ஒரு மீட்ரு அடுத்து எல்லா குவாலிட்டிலையும் இருக்குது. இது வந்து இருக்கிற கம்மி ஐட்டம் குவாலிட்டி. இதில் ஹெவி குவாலிட்டி இந்த மாதிரி பீடி கம்பெனியில் நிறையா இருக்குது. பீடியில் வந்து ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஒரு ஐட்டம் மட்டும் கிடையாது. சோனாலி இருக்குது, இமேஜஸ் இருக்குது, பஞ்சா பாஞ்சாலி இருக்குது, சோனா இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து எண்பது ஒரு மீட்ரு ரெண்டுமே இருக்குது. அது மாதிரி இந்த மாதிரி நம்மக்கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க்கில், எம்ப்ராய்டரி ஒர்க்கில், ஆரி ஒர்க்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு டிசைன்ஸ் இதில் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சில்வர் ஜரிகையில் இருக்குது. இதே காப்பர் ஜரிகையில் வேணாலும் காப்பர் ஜரிகையிலையும் இருக்குது. நூற்றி அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு இருக்குது. இது ஸ்டோன் கல் வச்சது. அதிலே அது முதல் காமிச்சது பாசி ஒர்க்கு. இது சாதா எம்ப்ராய்டரி ஒர்க்கும் இருக்குது. எல்லாமே இருக்குது. நிறைய நேராக வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். அதேமாதிரி நம்மக்கிட்ட ரெடிமேட் ப்ளவுஸும் இருக்குது. இந்த மாதிரி இது ஜாஸ்மின் கிளாத்து. ஜாஸ்மின் கிளாத்தில் வந்து இது வந்து தொண்ணூறுரூவா வரும். இந்த மாதிரி இதில் வந்து ஓவர்லாக் போட்டிருப்போம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா மூணு தையல் போட்டிருப்போம். அந்த சைஸு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த சைஸை தவிர எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் பிரித்து விட்டுக்கலாம். அதில் இது பண்ணுறவங்க சுருக்கி விட்டுற மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் இந்த மாதிரி இருக்கும். நாற்பத்தி ரெண்டு சைஸில் எக்ஸ்டெண்ட் பண்ணி பிரிச்சுக்கலாம். நாற்பத்தி நாலு வரையும் ஆக்கிக்கலாம், குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம். இது மாதிரி இருக்கும். துணி வந்து இது ஜாஸ்மின் கிளாத்தில். இதுக்கு அடுத்து காட்டன் குவாலிட்டி இருக்குது. இது காட்டன் ஃபுல் வாயில் போடுறது ப்ளவுஸு. எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் இருக்கும். ஓவர்லாக் இல்லாமல் எதுவுமே இருக்காது. எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் இருக்கும். ப்ளவுஸ் பீஸு அதில் இந்த மாதிரி பிரிண்டடு முதல் டிசைன் காமிச்சோன்னா கலம்கரி டிசைன், அதில் வந்து பிரிண்டட்லேயும் ரெடிமேட் ப்ளவுஸ் இருக்குது. இதை தவிர ஃபேன்சி ஒர்க், ஆரி ஒர்க்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதுலேயும் இருக்குது. டூ நம்ம ஜாஸ்மின் கிளாத் சில்க் காட்டன்லேயும் இருக்குது. இந்த மாதிரி அருமையாக இருக்கும். இதெல்லாம் ஓவர் கொஞ்சம் கா காஸ்ட்லியாக வரும்போது இதெல்லாம் பக்காவாக ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். பேடர் வேணால் இருக்கும். பேடர் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் கட்டு உள்ள இதில் இது ப்ளவுஸு பேக் பெல்ட் வந்துடும். இது ஒரு துணி. இதுக்கு அடுத்து இந்த மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கு, சிக்கன் ஒர்க்ஸ் ஒர்க்கோட உள்ளது இருக்குது. இது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் வரும். ஒர்க்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் டிஃப்ரெண்ட் ஆகும். நம்மக்கிட்ட பாவாடை ஐட்டமும் இருக்குது. இந்த மாதிரி இருபத்தஞ்சி பாவாடை ஒரு கட்டுக்கு வரும். பாவாடை வந்து அறுபத்தஞ்சி ரூபா ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. இது சின்ன எம்ப்ராய்டு, பெரிய எம்ப்ராய்டு வேணால் இவ்வளோ பெரிய எம்ப்ராய்டு உள்ளது இருக்குது. ஒன்று ஒன்று எடுக்கிற மாடல் தகுந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த சொல்கிற இந்த ஷேஃபியர் பாவாடையிலே ஷேஃபியர்னு சொல்லி பனியன் பாவாடைன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஆளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அதுலேயும் நிறைய கலர் இருக்குது. இதுலேயும் நூறு கலர் சார்ட் வரையும் இந்த இதில் உள்ள எல்லா கலருமே இருக்கும். நூறு கலர் இருக்கும். அது இது மாதிரி இருக்கும். இது பனியன் ஷேஃபியர் ஐட்டம் இந்த மாதிரி. இதில் ஷே ஃபிஷ் கட் இருக்குது, நார்மல் கட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது ஒரு ஐட்டம். இந்த மாதிரி பெரிய எம்ப்ராய்டு இதுவும் கிடைக்கும் நம்மக்கிட்ட. எல்லாமே இருபத்தஞ்சி பாவாடை ஒரு இதுக்கு வந்து கட்டு அறுபத்தஞ்சி ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. அது தவிர நம்மகிட்ட லெகின்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லெகின்ஸ் இருக்குது. அதே மாதிரி பட்டியாலா இருக்குது. பட்டியாலா பேண்ட்டு இந்த மாதிரி தனியாக பட்டியாலா பேண்ட்டு மட்டும் இருக்குது, லெகின்ஸ் மட்டும் தனியாக இருக்குது. இதை தவிர நம்மக்கிட்ட அடுத்து இருக்கிறது வந்து டவல் ஐட்டம் நிறையா இருக்குது. துண்டு ஐட்டம் ஏகப்பட்ட துண்டு இருக்குது. துண்டு வந்து நூற்றி இருபது ரூபாலேருந்து நாலு துண்டு வந்து நூற்றி இருபது ரூபா. ஒரு மடி நூற்றி இருபது ரூபாலேருந்து எல்லா ரேட்லையும் இருக்குது. நல்லா பெரிய துண்டாக இருக்கும் சைஸு. இது ஐநூறு துண்டு ஆயிரம் துண்டு வேணாலும் எப்போனாலும் ஸ்டாக் இருக்கும். அந்த ஃபுல்லாக பண்டல் தான் இருக்கும். ஒன்று ஒன்று மடியாக இருங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து போர்வைகளும் இதுவும் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். இது ரெண்டு போர்வை இரநூத்தம்பது ரூபா, ஒரு ஜோடி இரநூத்தம்பது ரூபா. இப்படி இருக்கும் பாருங்கள், சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. இது ரெண்டு போர்வை இரநூத்தம்பது ரூபா. ஒரு போர்வை காசு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். அதிலே இந்த மாதிரி காட்டன்லேயும் இருக்குது. நிறைய டிசைன்ஸு போர்வையிலையும் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ குளிர் காலம் அடுத்து வரப்போது அதுக்கு மாதிரி எல்லா போர்வையும் நம்மகிட்ட நிறையா எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ஜக்கார்டு ஐட்டம் இருக்குது காட்டனில். எல்லாமே நல்லா பெருசாக இருக்கும், அகலமாக நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு டிசைனோட நல்லா சூப்பராக லுக்காக இருக்கும். இதை தவிர நம்மகிட்ட இருக்குது கைலி ஐட்டங்களும் இருக்குது. இந்த மாதிரி கைலி ஐட்டம் இருக்குது. ஒரு கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி வரும். ஒரு ப கைலி வந்து கட்டாக எடுத்திங்கன்னா ஒரு கைலி ரேட்டு எழுபத்தஞ்சி ரூபா தான். அப்படியே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து கட்டு எடுத்து போயிடலாம். அதே மாதிரி டவலில் வந்து நான் ஏற்கனவே சொல்ல ஒன்று சொல்லிங்க, அது நூற்றி இருபது ரூபாங்கிறது. இது அடுத்து கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி மொத்த மொத்தமாக எடுப்பாங்க. நூறு துண்டு, இரநூறு துண்டு, முந்நூறு துண்டுன்னு சொல்ல மாதிரி. இது ஒரு துண்டோட விலை நாற்பது ரூபா தான். கட்டாக எடுத்திங்கன்னா போதும், ஒரு டஜன் தான் வரும். அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு துண்டோட ரேட்டு சைஸு நல்லா பெருசாக இருக்கும். எத்தனை பீஸ் வேணாலும் மொத்தமாக வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்து இந்த மாதிரி நல்லா வீட்டு ஓன் யூஸ்க்கு நல்லா பெருசாக துண்டு வேணும், பாட் டவல், லேஸ் டவல் இந்த மாதிரி வேணால் இந்த மாதிரி நிறையா காட்டன் டவல்ஸு டிசைன்ஸ் எல்லாமே ஃபேன்சியில் நிறையா இருக்குது எக்கச்சக்கமாக. எல்லாத்தையும் காமிக்க முடியாது. ஒன்று ஒன்றா வேணால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சைஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பியூர் காட்டன் இதெல்லாம் இதெல்லாம் அருமையாக இருக்கும். இதுக்கு அடுத்து இப்போ நம்ம காமிக்கிறது இது பண்ணுறது மேட் ஐட்டங்கள். நம்மகிட்ட நிறைய மேட் ஐட்டம் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. இது வந்து விலை கம்மி, எண்ணூறுரூவா ஒரு பண்டல், ஐம்பது பீஸ் வரும். ஒரு பீஸோட காஸ்டிங் வந்து பதினாறு ரூபா வரும். இந்த மாதிரி பண்டல் பண்டலாக இருக்கும். இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்சு. இதுக்கப்புறம் ஃபேன்சி மேட்டு இந்த மாதிரி லுக்காக இருக்கும். வீட்டில் முன்னாடி போட்டு ஹாலில் என்ட்ரியாக முன்னாடி போடுறதுக்கு welcome மேட்டு, இது மாதிரி ஏகப்பட்டது நிறைய டிசைன்ஸு இதோடு இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸு. இதுக்கடுத்து இந்த மாதிரி ஓவல் மேட்டு. இதுக்கடுத்து இந்த மாதிரி ஃபேன்சி ரவுண்டில் ஒர்க் வச்சது. இது தவிர இது வெல்வெட் மேட்டு. இதுக்கடுத்து இந்த மாதிரி கிச்சன் மேட்டு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி.
இது கிச்சன் மேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இது ஃபுல்லாக போடுறதுக்கு அந்த மேட் இருக்குது. ஓரளவு நான் இப்போ எல்லாமே ஓரளவு காமிச்சிட்டேன். இதில் ஓரளவு சாம்பிள் எல்லாமே காமிச்சாச்சு. இதில் மாடல் ஒன்று, சைஸ் ஒன்று காமிச்சிருக்கேன். இதை தவிர நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா ஓரளவு நல்லா பார்த்து எடுத்துக்கலாம். அது முடியாத பட்சத்தில் வெளியூரில் இருக்கவங்க நாங்கள் வர முடியாது அப்படிங்கிற தவிர்க்க முடியாத காரணம் இருந்துச்சுன்னா தாராளமாக வீடியோ காலில் வாங்க. வீடியோ காலில் காமிச்சு உங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஒரு இதுக்கு வந்து நமக்கு வந்து மினிமம் ஒரு பத்து பீஸ் எடுத்தால் போதும். அதுதான் நம்மளோட குவான்டிட்டி. பத்து பீஸுங்கிறது ஒரு ரகத்துக்கு பத்து பீஸ். அதாவது எலாஸ்டிக் மாடல் எக்ஸல் எடுத்தீங்கன்னா ஒரு ரகத்துக்கு அதுக்கு ஒரு பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா தாராளமாக ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிட்டு போகலாம். அதை தவிர நீங்கள் எனக்கு இதில் ஒன்று அதில் ஒன்றுனா அதுலேயும் வாங்கிக்கலாம். ஆனால் ரீட்டைல் ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட வரும். மற்றபடி எது வேணாலும் நான் கொடுக்க ரெடியாக இருக்கும். எல்லாத்துக்குமே இருக்கும். நீங்கள் வந்து வாங்க, எங்களுக்கு தொடர்ந்து எங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. அதாவது நீங்கள் இப்போ வந்து வாங்கணும்னா ஒரு பீஸ் கூட வந்து வாங்கிட்டு போகலாம் எங்கள்கிட்ட. ஆனால் அதுக்கு மாதிரி ரீட்டைல் ரேட்டு மட்டும் தான் கொடுத்துடலாம். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிட்டு போயிடலாம்.